ஈகை தமிழர்களின் வாழ்வில் மிகச்சிறந்த ஒரு பண்பு ஈகை திறன். ஈகை என்றால் என்ன? எளியவருக்கு வழங்குதல். மிக அருமையாக வள்ளுவன் சொல்வான், வறியார் கொண்டு ஈவதே ஈகை, மற்றெல்லாம் குறியதற்ப நீர துடைத்து என்று பேசுவான். எனவே ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் வறுமையில் வாடுவோருக்கும் வசதியற்றோருக்கும் அடுத்த வேளை உணவில்லை என்று தவிப்போருக்கும் ஒருவன் பொருளை வழங்குகிறான் என்றால் அதுதான் ஈகை. எனவே ஈகை என்று எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் கொடுப்பது. எனவே அவர்களுடைய துன்பத்தை போக்க வேண்டும் என்ற நோக்கினிலே வழங்குவதுதான் ஈகை. அற்றார் அழிபசி தீர்த்தால் அகுதொருவன் பெற்றான் பொருள் வைப்புலி என்று சொல்கிறார். நீ பொருள்களை சேமிக்க வேண்டுமா? வங்கியிலே சேமிக்காதே. யார் பசியோடு தவிக்கிறார்களோ அவள் வயிற்றுக்கு சோறுடு. வயிற்றுக்கு சோறுட வேண்டும் இங்கு வாழும் உயிர்களுக்கெல்லாம் என்று மகாகவி பாரதி பேசுவது போல, நீ உன் பொருளை சேமிக்க வேண்டுமா? அவை உனக்கு பல மடங்காகி உனக்கு திரும்ப நன்மை கிடைக்க வேண்டுமா? அதை யாரெல்லாம் பசிக்கிறார்களோ அவர்களுக்கு உணவாக கொடுத்தால் அது பல மடங்கு உனக்கு திரும்பி வரும் என்று மிக அருமையாக அற்றார் அழிவசி தீர்த்தல் அகுதவன் பெற்றான் பொருள் வைப்புலி என்று வள்ளுவர் மிக அருமையாக பேசுவதை காண்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஈதல் இசைபட வாழ்தல் அது வல்லது ஊதியமில்லை உயிருக்கு என்றும் அழுத்தமாக பேசுகிறார். எனவே இந்த உயிருக்கு ஊதியம் வேண்டாமா? இந்த உலகத்துக்கு வந்த அந்த உயிர் ஏதாவது நன்மையை செய்ய வேண்டாமா? அப்படி நன்மை செய்வதென்றால் என்ன செய்? ஈதல் இசைபட வாழ்தல். நீ நிறைய கொடைகளை வழங்குவீர்கள், நிறைய பொருள்களை கொடுப்பீர்களானால், அதுவும் தேவை உரியவருக்கு கொடுப்பீர்களானால் அது உன் புகழை மிகுத்து காட்டும். அதுதான் ஈதல் இசைப்பட வாழ்தல், அது வல்லது ஊதியமில்லை உயிருக்கு என்று வள்ளுவன் பேசி காட்டுகிறான். எனவே அறத்தான் வருவதே இன்பம் என்று அவன் மேலும் பேசுகிறான். மனிதரோக மனிதர் பார்க்கும் வாழ்க்கை யுனியுண்டோ என்று மகாகவி பாரதி பேசுகிறான். எனவே பசியினாலும் பசியினுடைய கொடுமையினாலும் எத்தையோ உயிர்கள் இன்றைக்கு துன்புறுகின்றன. எனவே அதை வேடிக்கை பார்த்து கொண்டு இருப்பது அது மனிதத்தன்மையா என்று இங்கே மகாகவி பாரதி கேட்பதும் நாம் காண முடிகிறது. தனி ஒரு மனிதனுக்கு உணவினையெனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என்று பாரதி பேசுகிறான். எந்த அளவுக்கு ஒரு தனி மனிதனுடைய பசியை அவன் உணர்ந்திருக்கிறான் என்பதை நாம் மகாகவி பாரதியின் பாடல்களிலிருந்து அறிந்து கொள்ள முடிகிறது. அதனால்தான் அவன் பாடினான், இனி ஒரு விதி செய்வோம், அதை எந்நாளும் காப்போம் என்று அவன் பேசினான். எனவே பாரி, பேகன் போன்ற கொடையாளிகளெல்லாம் இந்த மண்ணிலே மிகப்பெரிய பெருமை பெற்றார்கள் என்றால் அதற்கு காரணம் அவர்களுடைய கொடைத்திறன் என்று பார்க்கிறோம். எனவே கர்ணன் மிக பெரும் கொடையாளியாக மகாபாரதத்திலே பேசப்படுகிறான் என்பதை பார்க்கிறோம். அதுபோல மணிமேகலை அமுதசுரபி என்கிற பாத்திரத்தின் மூலம் பசி நீக்கிய வரலாற்றை நாம் பார்க்கிறோம். எனவே வயிற்றுக்கு சோறிடும் வேண்டும், இங்கு வாழும் மனிதர்களுக்கெல்லாம் பயிற்று பல கல்வி தந்து பாறை உயர்த்திடுதல் வேண்டும் என்று மகாகவி பேசுவதும் இதைத்தான். அதனால் நம் வாழ்க்கையிலே நம்மால் இயன்றதை ஏழைகளுக்கு கொடுப்போம். ஏழைகள் வேறு வழியற்றவர்கள். அதனால்தான் வள்ளுவன் இரவு இரவச்சம் என்ற இரண்டு அதிகாரங்களை படைத்திருக்கிறான். எனவே ஈகை என்பது தவறில்லை. அது சிலர் பிச்சைக்காரர்களை வளர்ப்பது தவறில்லையா என்று கேட்கிறார்கள். இந்த நாடு நலம் பெற வேண்டுமானால் இருப்பவர்கள் இல்லாதவர்க்கு வழங்க வேண்டும், அவர்களுடைய வறுமையை துடைக்க வேண்டும். இதன் வழியாகத்தான், ஈதலின் வழியாகத்தான் இந்த உலகத்தை சமநிலைப்படுத்த முடியும் என்று நம்முடைய முன்னோர்கள் நினைத்தனர். அதனால்தான் ஈகை என்கிற அற்புதமான குணத்தை அல்லது கொடை வள்ளலை போற்றி பாடுகிற புலவர்களும் மிக்கிருந்தனர் என்று பார்க்கிறோம். எனவே கொடுப்பது மிகச்சிறந்தது. அத்தகைய கொடையை வாழ்க்கையிலே பின்பற்றி எல்லோருக்கும் இனிய வாழ்வை ஈகையின் மூலம் அளிப்போம். ஈகை என்பது இந்த உயிருக்கு ஊதியம் என்பதை நாம் மறக்க வேண்டாம் என்பதைத்தான் பாரதி மிக அழகாக இந்த ஆத்திசூடியிலே ஈகை திறன் என்று பேசுகிறார்.